ஓம் ஸ்ரீராமலிங்காய நமஹ. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி திரு அருட்பிரகாச வள்ளற் பெருமான் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். நம்ம வள்ளற் பெருமானுடைய திருவருட்பாவின் உண்மையை வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு சின்ன விஷயம். வள்ளற் பெருமான் அந்த தெய்வமணி மாலை அவர் பாடிய அந்த பாடல்கள் இல்லை அவர் எந்தெந்த ஸ்தலங்களுக்கு போனார் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் இந்த சென்னையிலே இந்த கந்தகோட்டம் தினமும் போய் வழிபாடு செய்தார் அப்படின்னு வரலாறு எழுதி வைத்திரு எழுதப்பட்டிருக்கிறது. வள்ளற் பெருமான் அந்த கந்தகோட்டத்துக்கு தினமும் போனாரா, இல்ல வள்ளற் பெருமான் திருத்தணிக்கு போனாரா, இதுக்கெல்லாம் ஏதாவது ஆதாரம் தேடி பார்த்தோம் அப்படின்னா எங்கேயுமே ஆதாரம் கிடையாது. அந்த வள்ளற் பெருமான் பாடிய முதல் பாடல் அப்படின்னு சொல்லி இந்த தெய்வமணி மாலையை தான் சொல்லுவாங்க. ஒன்பது வயதில் பாடப்பட்ட பாடல் அப்படின்னு இந்த தெய்வமணி மாலையை சொல்லுவாங்க. அது எவ்வளவு பெரிய ஒரு தவறான கருத்து அப்படிங்கிறத இப்ப பார்க்க போறோம். அவர் ஒன்பது வயசுல அந்த பாட்டை பாடினாரா, அதுதான் அவருடைய முதல் பாடலா அப்படிங்கிறத பார்க்க போறோம். இந்த பாடல் அந்த தெய்வமணி மாலை அப்படிங்கிற நூல் திருவருட்பா வெளிவருவதற்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழுக்கு முன்னாடியே அதெல்லாம் வெளிவந்துருச்சு. தெய்வமணி மாலை என்று சின்ன நூலாக வெளியிடப்பட்டது, சின்ன நூலாக வெளியிடப்பட்டது. அந்த நூல்ல என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, பாளையம் முத்துச்செட்டியார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி, எப்படி பாளையம் முத்துச்செட்டியார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டது. எப்படி? மறுபடியும் கவனிங்க, பாளையம் முத்துச்செட்டியார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி சிதம்பரம் ராமலிங்கம் பிள்ளை அவர்களால் பாடப்பட்டது அப்படின்னு கொடுத்திருக்கு அந்த புத்தகத்தினுடைய முதல் பக்கத்துல. அப்படிதான் கொடுக்கப்பட்டு அந்த புத்தகம் வெளிவருகின்றது. அப்போ இந்த பாளையம் முத்துச்செட்டியார் கேட்டுக்கொண்டதன்படி அப்படின்னும் போது கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். பாளையம் முத்துச்செட்டியார் ஏன் வந்து வள்ளற் பெருமான் கிட்ட பாட்டு பாட சொல்லி கேட்கிறார்? ஒன்பது வயது வள்ளற் பெருமான் முதல் பாடல் அப்படின்னா யாராவது இது வரைக்கும் பாடாதவங்களை கூப்பிட்டு பாட சொல்லியிருப்பாங்களா? அது முதல்ல அங்க உதைக்குது. அடுத்தது ஏன் பாட சொன்னார், என்ன நடக்குது அப்படின்னா, அது கந்தகோட்டம், இப்பதான் அதுக்கு பேர் கந்தகோட்டம். வள்ளற் பெருமான் தான் அதுக்கு கந்தகோட்டம்னு பேர் வைக்கிறார். அது வந்து அதுக்கு முன்னாடி முத்துக்குமாரசாமி கோயில், அது முத்துக்குமாரசாமி கோயில், அது நானூறு வருடம் பழமையான கோயில். எப்ப இதை நான் சொல்றது? இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப இப்போ அது அறுநூறு வருஷம் பழமை. நானூறு வருட பழமையான அந்த கோயிலை நம்ம பாளையம் முத்துச்செட்டியார் அவர்கள் புதுப்பித்து உங்களுக்கு புரிகிற மாதிரி தமிழில் சொல்லணும்னா ரெனோவேட் பண்ணி இல்லையா, அதை மாதிரி அதை புதுப்பித்து அதுக்கு கும்பாபிஷேகம் பண்ண போறார். அப்போ வள்ளல் பெருமான் நிறைய பாட்டெல்லாம் பாடி ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறார். அப்போ இவரை வச்சு நம்ம இந்த பாட்டை வந்து இந்த கோயிலை வந்து பாட சொல்லலாம் அப்படின்னு வள்ளல் பெருமாட்ட போய் கேட்கிறார். ஐயா, இந்த கோயிலை பற்றி நீங்கள் ஒரு பதிகம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்கிறார். அதனால்தான் பாளையம் முத்து செட்டியார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி வள்ளலார் பாடினது. அங்க போய் கந்தகோட்டத்துல போய் வழிபாடு பண்ணி பாடலை, கந்தகோட்டத்துல போய் வழிபாடு பண்ணி பாடலை. அப்ப பாளையமுத்து செட்டியார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி வள்ளற் பெருமானால் பாடப்பட்டதுதான் அந்த தெய்வமணி மாலை. இது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து வள்ளற் பெருமான் ஒன்பது வயசுல இருக்கும்போது பாடினது அப்படிங்கிறது முதல்ல மறந்துடணும். அப்ப முத்துச்செட்டியார் வந்து ஏன் கேட்கிறாரு? அந்த கோயிலை புதுப்பிக்கிறாரு, அது கும்பாபிஷேகம் பண்ண போறாரு. அதனால ஏற்கனவே பாடல் பாடி பிரசித்தமாக நல்ல ஒரு பெயரை எடுத்து வைத்திருக்கக்கூடிய ராமலிங்கத்தை வைத்து அந்த கோயிலை திறக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்துல அவர் பாட சொல்லியிருக்கார். சரி, அடுத்தது ராமலிங்கம் பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டது. இந்த பிள்ளைங்கிறது அவருடைய ஜாதி, வள்ளற் பெருமானுடைய ஜாதி. இந்த ஜாதி பேரை எப்போ போடுவாங்க தெரியுங்களா? ஒரு மரபு இருக்குங்க, தமிழ்ல ஒரு மரபு இருக்கு. ஜாதி பேரை கல்யாணத்துக்கு முன்னாடி போட்டுக்க கூடாது. இப்ப நான் வந்து பாபு அப்படின்னா என்னுடைய ஜாதி என்னவோ அதை நான் கல்யாணத்துக்கு அப்புறமா தான் என் பேருக்கு பின்னாடி போடலாம். கல்யாணத்துக்கு முன்னாடி அதை போடக்கூடாது. இது வந்து ஒரு மரபு. அந்த காலத்துல இந்த மரபை கடைபிடிச்சாங்க. இப்ப என்ன மரபுன்னா என்னன்னு யாருக்கும் தெரியறது இல்லை, அது வேற விஷயம். அப்போ அந்த காலத்துல வள்ளற் பெருமானுடைய பெயராகிய அந்த ராமலிங்கத்துக்கு பின்னாடி பிள்ளை அப்படின்னு சேர்த்ததுனால அங்கே என்ன ஒரு மறை பொருள் விளக்கம் நம்ம கிடைக்குது? கல்யாணம் ஆயிருச்சு, அங்க ராமலிங்கத்துக்கு கல்யாணம் ஆயிருச்சு, அதனால ராமலிங்கம் பிள்ளை அவர்களால் பாடப்பட்டது அப்படின்னு போடுறார். அந்த பிள்ளைங்கிற ஜாதி பேரு, வள்ளலாருடைய ஜாதி என்ன? என்ன வள்ளலாருக்கே ஜாதி சொல்றோமா? ஓகே. ஸோ பிள்ளை என்று வள்ளற் பெருமானுடைய ஜாதி பெயரை சேர்த்து போட்டதுனால இந்த பாடல் வள்ளற் பெருமானின் திருமணத்திற்கு பிறகுதான் பாடப்பட்டதாக இருக்க வேண்டும். இதை நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு ஒன்பது வயசுல அவர் பாடினாரு யாரோ ஒருத்தர் சொல்லி உடனே நம்ம எல்லாரும் ஒன்பது வயசுல வள்ளற் பெருமான் பாடினார் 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 இல்லை. வள்ளற் பெருமானின் திருமணத்திற்கு பிறகுதான் இது பாடப்பட்டிருக்க வேண்டும். அதற்கு சாட்சி ஆதாரம்னா ராமலிங்கம் பிள்ளை அவர்களால் அப்படின்னு ஜாதி பெயர் சேர்த்து போட்டதுனால இது வள்ளற் பெருமானுடைய எப்ப கல்யாணம் ஆச்சு அவருக்கு? ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது எந்த மாசம் எந்த தேதியெல்லாம் கற்பனை தான். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுலேயே வள்ளற் பெருமானுக்கு திருமணம் ஆகுது. எட்டு வருஷம் கழிச்சு வள்ளற் பெருமான் சென்னையை விட்டு வெளியே போறார்.
அந்த ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுன்னா இருபத்தி ஏழு வயது அல்லது இருபத்தி எட்டு வயது. ஸோ இருபத்தி ஏழு வயதிலே பாடப்பட்ட பாடல் தான் இந்த தெய்வமணி மாலை. அவர் தினமும் போய் வழிபாடு பண்ணியிருந்தா, இப்போ திருவொற்றியூருக்கு தினமும் போய் வழிபாடு பண்ணார். அது அவருடைய பாடல்கள்லேயே இருக்கு. திருவொற்றியூருக்கு போறேன் போறேன் போறேன்னு அப்படி பாடி இருக்கிறார். அந்த பாடல் எவ்வளோ பாடல் பாருங்க. திருவொற்றியூர் பாடல்கள் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட பாடல்கள் திருவொற்றியூரை பற்றி இருக்கும். ஆனால் இந்த தெய்வமணி மாலை கந்தகோட்டத்து முருகனை பற்றி வெறும் முப்பத்தி ஓரு பாடல்கள் தான். அதுக்கப்புறமா ஒரு கந்தர் சரணப்பத்துன்னு ஒரு பத்து பாடல். இந்த கந்தகோட்டத்து முருகனை பற்றி நாற்பத்தி ஒரு பாடல்கள் தான் பாடப்பட்டிருக்கிறது. ஆனா வள்ளல் பெருமான் தினமும் போய் வழிபாடு பண்ணா அது ஆயிரத்தை தாண்டி இருக்கும். ஆனால் இந்த கந்தகோட்டத்துக்கு வள்ளல் பெருமான் போனாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி, பெரிய கேள்விக்குறி. மேபி அவர் வந்து அந்த திறப்பு கும்பாபிஷேகத்துக்கு போயிருக்கலாம், அது கூட போனாருங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது இல்லையா? அப்போ வள்ளல் பெருமானுடைய இந்த தெய்வமணி மாலை வள்ளல் பெருமான் ஒன்பது வயதில் பாடப்பட்டதாக இருக்க முடியாது. அவருடைய திருமணத்திற்கு பிறகே பாடப்பட்டதாக இருந்திருக்க வேண்டும். அல்லது அவர் அவர் பா பல பாடல்களை பாடி பிரசித்தமானதற்கு பிறகு, பிரபலமானதற்கு பிறகு பாளையம் முத்து செட்டியார் அவர்கள் போய் வள்ளல் பெருமான் கிட்ட கேட்டுக்கொண்டு அவர் கேட்டதினால் பாடிய பாடல் வள்ளல் பெருமான் பக்தியாக சென்று வழிபாடு செய்து பாடிய பாடல் அல்ல. ஏன்னா அதுல வந்து முன்னாடி போட்டுறாங்க, பாளையம் முத்து செட்டியார் அவர்கள் கேட்டுக்கொண்டதன்படி ராமலிங்க பிள்ளை அவர்களால் இயற்றப்பட்டது இல்லையா? அதனால இந்த தெய்வமணி மாலை அப்படிங்கிற அந்த பதிகத்தை நீங்க படிக்கும்பொழுது இது ஒன்பது வயதில் பாடப்பட்ட பாடல் அல்ல அப்படிங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். அப்ப வள்ளல் பெருமான் திருமணத்திற்கு பிறகு பாடப்பட்ட பாடல் என்பதையும் நாம் இங்கே அந்த பிள்ளை என்கின்ற அந்த ஜாதி பெயரை சேர்த்ததனால் அது திருமணத்திற்கு பிறகுதான் பாடப்பட்ட பாடலாக இருந்திருக்க வேண்டும் என்பதையும் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இதுதான் முதல் பாடல் அப்படின்னா நம்ம பேசக்கூடாது இல்லையா? அது சரி, வள்ளல் பெருமானுடைய முதல் பாடல் அப்படின்னா அது ஒரு தனி தலைப்பு. வள்ளல் பெருமானுடைய முதல் பாடல் அப்படின்னா அது ஒரு தனி தலைப்பு இல்லையா? அப்போ இந்த தெய்வமணி மாலை திருவோங்கு புண்ணிய செயலோங்கு அப்படிங்கிற இந்த பாடல், அது கூட பாருங்க, நாற்பத்தி ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அதுல ஒரு பாடல் பாளையம் முத்துச்செட்டியாரை வாழ்த்தி பாடிய பாடல் தான் இந்த முதல் பாடல். அந்த பாடலை பாருங்க, அந்த பாடலை பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிடும். அதை மட்டும் பாடி நம்ம இந்த திருவோங்கு புண்ணிய செயலோங்கி அன்பர்கள் திரளோங்கு செல்வம் ஓங்க செறிவோங்க அறிவோங்கி நிறைவான இன்பம் திகழ்ந்தோங்க அருள் கொடுத்து மறுவோங்கு செங்கமல மலர் ஓங்கு வனம் ஓங்க வளர்கருணை மயம் ஓங்கி ஓர் வரம் ஓங்கு தெள்ளமுத வயம் ஓங்கி ஆனந்த வடிவாகி ஓங்கி ஞான உரு ஓங்கும் உணர்வின் நிறை ஒளி ஓங்கி ஓங்கும் மயில் ஊர்ந்தோங்கி எவ்வுயிர்க்கும் உரம் ஓங்கும் நின்பதம் என் உளம்போங்கி வளம்போங்க உய்கின்ற நாள் எந்த நாள் அப்படின்னு முதல்ல திருவோங்குன்னு அவரை அவருடைய அந்த புண்ணிய செயலை பாராட்டி அப்புறமா இறைவன் கிட்ட அப்படியே வர்றாரு. வந்து உன்னுடைய உளம் ஓங்கி வளம் ஓங்க உய்கின்ற நாள் எந்த நாள் அப்படின்னு சொல்லி, தருவோங்கு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே தன்முக தூயமணி உன்முக சைவமணி சண்முக தெய்வமணி என்படுவார். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த தெய்வமணி மாலை பாடல்கள் முப்பத்தி ஒரு பாடல்லையும் அந்த கடைசி நான்கு வரிகள் மட்டும்தான் இறைவனை பற்றிய பாடல். இறைவனை பற்றிய வார்த்தைகள் அந்த நான்கு வரியில மட்டும்தான் இருக்கு. மற்றபடி எல்லாம் நமக்கு வள்ளற் பெருமான் கூறிய அறிவுரைகள். ஒரு மாசத்துக்கு முப்பது நாள் டெய்லி தினந்தோறும் ஒரு பாடலை எடுத்து அந்த பாடலிலே சொல்லப்பட்டதை நாம் உணர்ந்து வாழ்ந்தோம் என்றால் வள்ளற் பெருமான் பாடிய இந்த பாடலுக்கு பொருள். நம்ம அது இல்லாமல் இது வந்து ஏதோ ஒரு பாட்டுன்னு நினச்சி படிச்சுட்டு போகக்கூடாது. தினம் ஒரு பாடலை எடுத்து வள்ளற் பெருமான் அதிலே நாம் வாழ்வதற்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கின்றன என்று வழிவகுத்து கொடுத்திருக்கின்றார். இதுதான் இந்த தெய்வமணி மாலையின் சிறப்பு, இதனுடைய உண்மை. இது மாதிரி நம்ம பல உண்மைகளை தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டே இருப்போம். நன்றி, வணக்கம்.